முகமது ஆசிஃப்.
26 முன்னாடி வாங்க.
ஆசிஃப் வரலையா? 26 முகமது ஆகில்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة، صدق الله العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்க தூதர் சத்திய சீலர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் கண்ணியமான குடும்பத்தினர் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள் மற்றும் உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்று கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, பாசத்திற்குரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே, என் போன்று மதரசாவில் கல்வி பயிலும் சகோதர சகோதரிகளே, எனது பயானை கேட்க வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை மார்க்கத்தின் தூணாகும். மாநபியின் வழியில் மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்று கூறும் நாம் தொழுகையின் விஷயத்தில் தோற்று போயிருக்கிறோம் அல்லது கவனக்குறைவாக நடந்து கொள்கிறோம். வெள்ளிக்கிழமை ஜுமா தொழுகையில் நிரம்பி வழியும் பள்ளிவாசல்களில் அன்றைய அசர் தொழுகைக்கே வெறிச்சோடி காட்சி தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் முனாஃபிக்களும் தொழுகைக்கு பள்ளிவாசல் வருவார்கள். தொழுகை என்ன, ஜமாத்தை கூட தவறவிட மாட்டார்கள். மிஃப்தாவுல் ஜன்னத்தி ஸலாத், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொர்க்கத்தை விரும்பும் முஸ்லிம்கள் அதன் சாவியை பாதுகாக்க தவறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமாக மனம் மாறிய ஒவ்வொருவருக்கும் முதலில் தொழுகையை தான் கற்றுத் தருவார்கள். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவியை தேடுங்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். தொழுகையை சரியாக நிறைவேற்றுவதின் மூலம்தான் அல்லாஹ்வின் உதவியை பெற முடியும். தொழுகையை விட்டு இன்றைய முஸ்லிம்கள் உலகில் எதை எதையோ தேடி தேடி அலைகிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு ஒரு கேடயம் என்றார்கள். ஒருவனை பாவங்களில் இருந்து பாதுகாத்து நல்ல மனிதனாக மாற்றும் சக்தி நோன்பிற்கு உண்டு. அதனால்தான் ஆண்டுக்கு ஒரு முறை 30 நாட்கள் நோன்பு நோற்பதை அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கியுள்ளான். இன்றைய முஸ்லிம்கள் அர்த்தமில்லாத காரணங்களை கூறிக்கொண்டு ஃபர்லான நோன்பை எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் விட்டு விடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா திருக்குரானில் நோன்பை விடுவதற்கு சில நபர்களுக்கு அனுமதி அளித்துள்ளான். அவர்கள் யார் என்பதை கூறிவிட்டு வான் தசூமு ஹைருல் லகும் இன் குன்தும் தஅலமூன் என்று கூறுகிறான். அதாவது, ஆயினும் நீங்கள் நோன்பின் பலனை அறிவீர்களானால் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு நன்மையாகும் என்பதை உணர்வீர்கள். நோன்பை விடுவதற்கு காரணம் இருந்தாலும் விடாமல் நோன்பை முழுமைப்படுத்துவதுதான் நன்மை, அதுதான் சிறந்தது என்று குர்ஆன் கூறுகிறது. நாம் காரணமே இல்லாமல் நோன்பை விடுவதற்கு காரணம் தேடுகிறோம். மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களுக்கு சிறந்த மருந்தாக தர்மம் இருக்கிறது. பணக்காரர்கள் ஏழைகளுக்கு தங்களின் பணம் காசை கொடுத்து உதவ வேண்டும், தானே சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடாது. மோமின்களுக்கு அடையாளமாக அல்லாஹ் குர்ஆனில் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ரிஸ்கை நாம் ஏழைகளுக்கு தேவையான நேரத்தில் செலவு செய்ய வேண்டும். தடுத்து வைத்துக் கொண்டிருந்த காரூன் பூமிக்குள் சென்று விட்டான். காரூன் பூமிக்குள் சென்றதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவன் தன் செல்வங்களை அவன் தன் திறமையால் சம்பாதித்தவை என்று கூறி பெருமை அடித்துக் கொண்டிருந்தான். மற்றொன்று, அவன் தன் செல்வத்தின் மூலம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யாமல் தானே சேகரித்து வைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தர்க்கம் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய கொடை வள்ளல்களாக உருவாக்கினார்கள். தனக்கு மிஞ்சியது தர்மம் என்பார்கள். ஆனால் சஹாபாக்கள் அந்த எல்லையையும் தாண்டி தர்மம் செய்தார்கள். ஏனெனில் அதனால் அல்லாஹ்விடம் கிடைக்கும் நன்மைகளை அவர்கள் பிரியம் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராம் பையின். ஹலால் தெளிவாக இருக்கிறது, ஹராம் எதுவென்று தெளிவாக இருக்கிறது. இன்றைய மனிதர்கள் ஹலால் ஹராம் பார்க்காமல் பணத்தை மட்டும் நோக்கமாக வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்கிறார்கள்.
எனவே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி அதன்படி வாழும் முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 27.